Thuraiyur அருகே புளியஞ்சோலை சுற்றுலா தலத்திற்கு வரும் அரசு பேருந்து உள்ளே செல்ல முடியாததால் மக்கள் அவதி. திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே புளியஞ்சோலை சுற்றுலா தலம் அமைந்துள்ளது. இப்பகுதி கொல்லிமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளதால் எப்பொழுதும் பசுமையாக இயற்கை சூழ்நிலையுடன் காட்சியளிக்கிறது. இது ஏழைகளுக்கு ஏற்ற சுற்றுலா தலமாக புளியஞ்சோலை விளங்குகிறது. தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, அரியலூர், சேலம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து விடுமுறை தினத்தை கழிப்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகின்றனர். மேலும் விடுமுறை தினத்தில் குழந்தைகளுடன் வரும் நடுத்தர குடும்பத்தினர் பேருந்தையே நம்பி வருகின்றனர். புளியஞ்சோலை வருவதற்கு துறையூர் அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக காத்திருந்து பேருந்தில் வரும் நிலை உள்ளது. விடுமுறை நாட்களில் காரில் வருபவர்கள் புளியஞ்சோலை பேருந்து நிலையத்தில் அனைத்து கார்களையும் நிறுத்தி விடுவதால் பேருந்தை உள்ளே சென்று திரும்ப முடியாத நிலையில் கார்கள் நிறுத்தி உள்ளதாகவும் பேருந்தை உள்ளே செல்ல வழியில்லை என்று போக்குவரத்து துறையினர் கூறுகின்றனர். பேருந்தில் வருபவர்களை சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு முன்பே இறக்கி விடுவதால் பயணிகள் மகிழ்ச்சியை கொண்டாட வரும் நிலையில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நடந்து செல்வது பெரும் வருத்தத்தை ஏற்படுத்துவதாக சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர். துறையூர் அருகே புளியாஞ்சோலை சுற்றுலா தலத்திற்கு விடுமுறை நாட்களில் கூடுதலாக பேருந்துகளை இயக்கி புளியாஞ்சோலை பேருந்து நிலையம் வரை பயணிகளை இறக்கிவிட்டு செல்ல தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவும், பேருந்து நிலைய பகுதிகளில் நான்கு சக்கர வாகனங்களை நிறுத்த அனுமதி மறுத்து நடவடிக்கை எடுக்கவும் சமூக ஆர்வலர்கள் இன்று மாலை ஆறு மணிக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
நான் ஏ
நாங்கள் வந்து விட்றதுனா வர்றேன், உள்ளே வர்றேன். நீ திருப்பதி அந்த காரெல்லாம் இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு போய் பாரு, கை கழட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, எடுங்கன்னு சொல்கிறேன்.
சரி, இதை வந்து இதை நான் வந்து போய் சொல்லணுமா?
இல்லை சார், நீங்கள் பாருங்கள், இடத்த பாருங்கன்னு தான் சொல்கிறேன்.
ஆ அது சரி, ரைட்டு.
அதுதான் ஃபுல்லாகவே கார் அங்கே ஃபுல்லாக ரொம்பிடும்.
இப்போ அப்போனா அவ அவங்களுக்கு வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடம் எங்கே கொடுத்துருக்காங்க?
அவன் உங்களுக்கு கேட்டு காசு வசூல் யாருக்குங்க?
அவங்களுக்கு பஸ்ஸுக்கு கார்லாம் பார்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு வண்டி எங்கே கொடுத்துருக்காங்க?
ஆ, எங்கேயுமே கொடுக்கல. காருக்கு கொடுக்குறது எல்லாம் இவங்க தான். கே கேட்டு காசு வசூல் பண்ணுறவங்க தான் வசூல் பண்ணுறவங்க இங்கே கேட்டு காசு வசூல் பண்ணிட்டு இப்படியே ஒதுங்கிக்கிறாங்க.
சரி, ரைட்டு.
அவங்களுக்கு தனியாக இடம் போட்டு அவங்க ஒதுக்கினாங்கன்னா இடம் போட்டு இந்த ஸ்டாண்டில் போட்டு நிப்பாட்டுங்கன்னா பரவாயில்ல.